வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கும்பகோணம் பாலக்கரையில் அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் செய்தியாளர்களை தாக்கிய குற்றவாளிகள் சிறையில் அடைக்கப்பட்டனர். இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் பாலக்கரையில் அரசு பேருந்தை நிறுத்தி ஏறிய போதை கும்பல் ஒன்று ஓட்டுநரையும் அந்நிகழ்வை படம் பிடித்த செய்தியாளர்களையும் தாக்கிய வழக்கில் கும்பகோணம் காவல்துறையினர் விரைந்து செயல்பட்டு ஐந்து நபர்களை உடனடியாக கைது செய்தனர். தலைமறைவான ஆறாவது நபரையும் கைது செய்து அவர்கள் மீது ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து ஜேஎம் ஒன்று நீதிபதியிடம் ஆஜர்படுத்தினர். நீதிபதி அவர்களை பதினைந்து நாள் காவலில் வைக்க உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து ஆறு குற்றவாளிகளும் திருச்சி சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கும்பகோணம் செய்தியாளர் துரை தினேஷ்குமார், செய்தி தொடர்பாளர் சரண்ராஜ்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.